வாழ்க்கையில ஒரு சிலரெல்லாம் எனக்கு யாருமே வேண்டாம், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேண்டாம், எந்த ஒரு நட்பு வட்டாரமும் வேண்டாம் அப்படின்னு தன்னை தனிமைப்படுத்தி ஒதுங்கி இருக்கிறாங்க ஒருத்தங்க அப்படின்னா, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த வலிக்கு பின்னாடி இருக்கிறது ஒரே ஒரு காரணமாக தான் இருக்கும். மிகப்பெரிய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க, ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. இந்த வலி அவங்கள யாரு உண்மை உள்ளவங்க அப்படின்னு நம்புறதுக்கு தயாரா இருக்கவே செய்யாது. அவங்களோட மனசு இவங்க தான் உண்மை உள்ளவங்கன்னு நம்பவே செய்யாது. உண்மையா ஒருத்தங்க பழகுற நேரம் கூட அவங்களோட மனது சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்களும் நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, இவங்களும் நமக்கு துரோகம் செஞ்சிடுவாங்களோ அப்படின்னு உள்ள அந்த மென்டாலிட்டி தான் இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பாங்க, ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க, மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க, அவங்க மூலமா துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க. அவங்களால ஜீரணிக்க முடியாத ஒரு வலி அவங்களோட மனசுல இருக்கும். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில இப்படிப்பட்டவங்களெல்லாம் நீங்க இந்த துரோகம் செய்கிறவங்க, ஏமாற்றத்தை கொடுக்கறவங்க எல்லாரையும் சந்திக்கிறீங்க அப்படின்னா உண்மை உள்ளவங்க யாரு அப்படின்னு நீங்க அடையாளம் கண்டு கொள்ளுகிறதுக்காக தான். அதை பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க, எல்லாரும் துரோகம் தான் செய்வாங்க, எல்லாரும் ஏமாற்றம் தான் செய்வாங்க அப்படின்னு உள்ள தாட்டை மறந்துடுங்க. ஏன்னா நல்லவர்கள் உலகத்துல இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்மளோட வாழ்க்கையில தேவையானவர்கள் யாரு, தேவையற்றவர்கள் யாரு அப்படின்னு தீர்மானிக்கிற ஒரு தருணமா அது அமைஞ்சிருக்கும். நீங்க நல்லவர்கள் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தவங்க துரோகம் செய்கிறவங்களா இருக்கலாம், அவங்க இல்ல உங்களுக்கு உகந்தவங்களா இல்லாதவங்களா இருக்கலாம். அவங்களெல்லாம் விட்டு மாறி இருக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, ஒருத்தங்க உங்களை தூக்கி போடுகிறாங்க, உங்களை தேவையில்லை, நீங்க லைஃப்ல வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிக்கிட்டு போகிறவங்கள அப்படியே விட்டுருங்க. அவங்க பின்னாடி போய் கெஞ்சி கரவி கூத்தாடாதீங்க, ஓகேவா? போறவங்க போகட்டும், உங்க வாழ்க்கையை நீங்க வாழுங்க உங்க பாதையில. ஏன்னா அன்பு பார்த்தீங்கன்னா தானா உள்ளத்துல இருந்து வரணும் அன்பு. நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள அன்பு செய்யுங்க அப்படின்னு வச்சுன்னா அது நிலையா இருக்காது. தன் உள்ளத்தால மனதால உண்மையா இருக்கிறவங்களால மட்டும்தான் நிலையான அன்பு கொடுக்க முடியும். அதனால போகிறவங்கள விட்டுருங்க. அவங்க துரோகம் செஞ்சாலும் சரி, வாழ்க்கையில என்ன ஏமாற்றத்தை உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் சரி, அவங்க கிட்ட போய் நான் நியாயம் உள்ளவா, நியாயம் உள்ளவன் அப்படின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்க மனசாட்சிக்கு நீங்க உண்மையா இருந்தா அதுவே போதும்.